நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கேள்வி என்னன்னா, வாழை மரம் ஆனா பெண்ணா? வாழை மரம் அனைத்து நற்காரியங்களுக்கு பயன்படுத்துகிறோம். வாழைப்பழம் இல்லாமல் நைவேத்தியம் இல்லை, ஏன்? கேள்வியிலே பதில் இருக்குது. வாழைப்பழம் பிரகஸ்பதி அப்படிங்கிற குருவின் அம்சமாக கருதப்படுகிறது, விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. துர்வாச முனிவர் ஒரு முறை நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவங்க மனைவி வந்து அவரை எழுப்பிட்டாங்க. இல்லைன்னா அவர் தான் டமால் டிமால்னு சாபம் விட்டுருவார். நல்லா தூங்கிட்டு இருந்த மனுஷனை ஏதோ அவங்க சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்யும்போது அந்த சத்தம் கேட்டு முடிச்சிடுவார். தன் தூக்கம் கெட்ட உடனே அவர் டென்ஷன் ஆகி மரமாக நீ போய் சேர்வது அப்படின்னு சாபம் விட்டுருவார். அவங்க வாழை மரமாக ஆயிடுவாங்க. ஐயா இப்படி என்ன ஆக்கிட்டீங்களே, நான் ஏதாவது விமோசனம் பண்ணுங்க அப்படின்னு. நீ மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ மஞ்சள் நீர நிலக்கல், குருவுடைய மஞ்சள் மஞ்சள் இப்போ புஷ்பராகம், மஞ்சள் கல் அணியை நம்ம சொல்கிறோம். இல்லை வாழை மரத்தின் வேரை வந்து அவங்க வந்து தாயத்துக்குள்ளே அடைச்சி அணையலாம். வாழை மரம் வேரை வந்து வெட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த தனுசு ராசி, மீனராசி, பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூசம், விசாக நட்சத்திரக்காரங்க வாழை மரத்தின் வேரை வச்சுக்கலாம். வாழை மரத்தை வீட்டில் தெற்கு பக்கம்லாம் வைக்கக்கூடாது, தென்மேற்கில் கூடவே கூடாது. வடகிழக்கில் வச்சா தான் அது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறோம். வாழை மரம் ஒருத்தர் கனவுல வந்தால் அதுக்கு பேர் தரித்திரம், தரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம். வாழை பழம் வந்தால் நன்மை, வாழை மரமாக வந்தால் கனவுல வந்தால் வாழ்க்கையில் கஷ்டம் வரப்போகுன்னு அர்த்தம். இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டுலேருந்தே வருது, அது தண்டுலேருந்து உருப்புறது அப்படின்னு சொல்கிறது. எல்லாமே வாழை மரத்தில் எல்லாமே யூஸ் ஆகும். தண்டு, பழம், அதில் வந்து எல்லாமே மேக்சிமம் யூசேஜ் உள்ள மனிதனை போன்ற ஒரு அமைப்புடையது. வாழை மரத்தில் parikaram பண்ணால் சரியாக இருக்குமானா திருப்பைஞ்சிலியில் parikaram பண்ணது சரி. இந்த வாழை மரம் கொலை தள்ளும்போது, அதாவது தார் விடும்போது அது மேற்க உழுதா, வடக்கு உழுதா, வடகிழக்கு உழுதா, தெற்கில் உழுதான்னு பார்ப்பாங்க. அது வடக்கு கிழக்கில் விழுந்தால் சிறப்பு, தெற்கு மேற்கில் இருந்தால் ரொம்ப கொஞ்சம் பண கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
பெரும்பாலும் இந்த ஆப்பிரிக்க நாட்டில் வாழை பழத்தை வந்து ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபுட்டே வந்து இந்த வாழைப்பழத்தை அவிச்சு அதை ஒரு மாவு மாதிரி ஆக்கி இட்லி தட்டில் போட்டு அவிச்சு இந்த வாழைக்காயை பழுத்த பழத்தை அவிக்க முடியாது, காயை அவிச்சு அதை வந்து வேக வச்சு மட்டிலா அப்படின்னு ஒரு சாப்பாடு அதுக்கு பேர். அதை சாப்பிடுவாங்க. பெங்காலிஸ் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய மகதான் வாழை மரமாக பிறந்திருக்கதா சொல்கிறாங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வாழை மரம் அப்படிங்கிறது குரு தான். குருதான் மங்களத்தின் அடையாளம். மங்களத்தின் அடையாளம் குரு அப்படிங்கிறது தான் வாழை மரம். துர்வாச முனிவர் மனைவியாக கருதப்படுகிறது. விநாயகருக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒரு புராணம். விநாயகருக்கு கல்யாணம் ஆகி அவருடைய மகள் தான் வாழை மரமாக வந்திருக்கதா வட இந்தியாவில் நம்புகிறாங்க. கல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா பவதாரிணி கல்கத்தா காளியை வாழை மரத்திலே வாழை பழத்திலே பவதாரிணி சாமி செய்வாங்க. அதுக்கு வந்து கோலா காளி அப்படின்னு பேர். கோலா காளி. வாழை மரத்துக்கு நிறைய பேர் இருக்குது. பனானா இங்கிலீஷில், ஃபல் அப்படின்னா ஹிந்தின்னு நினைக்கிறேன், பயம் அப்படிம்பா இந்த பழைய படங்களில் பயம், பயத்தை தின்று வாழைப்பழம் வழுக்கி ஏழை கிழவன் வழுக்கி விழுந்தான். வாழைப்பழம் வந்து தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இதில் உள்ள லா பழம் அப்படிங்கிறது சிறப்புலாம் தமிழ்நாட்டில் உள்ள எழுத்தாக இருக்கலாமோ அப்படிங்கிறது என்னுடைய ஒரு திங்கிங். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.